அனைவருக்கும் வணக்கம்.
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 இப்போ ஒரு ஜீவோ வந்திருக்கு, கிராம உதவியாளர் பணிக்கான ஜீவோ. இது வரைக்கும் அந்த பணிக்கான ஜீவோவை நான் பார்த்தது கிடையாது. கிராம உதவியாளர்னா என்ன, அந்த ஜீவோ எதுக்காக விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம அண்ணன்கிட்ட கேட்போம். அந்த ஜீவோவும் கையில் இருக்குது, அதில் என்ன இருக்குங்கிறதையும் பார்ப்போம். ஆனால் சொல்லுங்கள், கிராம உதவியாளர் அப்படி ஒரு ஜீவோ போட்டிருக்காங்களே, அது என்ன? அதில் நிறையா ஜீவோஸ் இருக்குது, அது என்ன ஜீவோ? அது கிராம உதவியாளர்னா என்ன ஆக்சுவலாக?
அவங்க பணி என்ன?
வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விஓஓன்னு சொல்லி நம்ம சுருக்கமாக சொல்லுவோம்.
ஆமாம்,
கிராமத்துலலாம் வந்து ஹெட்மேன் தான் ஒரு பேர் ஆங்கிலத்தில்.
விஓவுக்கு.
ஆமாம், நம்ம ஆளுங்க எட்டுமே எட்டுமே வருவார், எட்டுமே வருவார்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ
இப்போ பெரும்பாலும் கிராமப்புற மக்களுக்கு எட்டுமேன்னு சொன்னால் தான் தெரியும்.
ஆ ஆமாம்.
அந்த மாதிரி அவருக்கு கீழே ஒரு உதவியாளர் தேவை அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காண்டி அவரை வந்து அந்த பேரை வந்து இப்போ சொல்லக்கூடாது, இருந்தாலும் அது தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி தலையாரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் அவங்களுக்கு. ஆ ஆ ம்
அவங்களுக்கு நேம் வந்து தலையாரின்னு சொல்லுவாங்க. இப்போ கிராம உதவியாளர்னு சொல்லி அந்த நேம் வந்து மாற்றப்பட்டிருக்கு.
Okay okay. ஆ
இந்த கிராம உதவியாளர் எதற்காண்டி அப்படின்னா விஓவுக்கு சப்போர்ட்டிவாக வந்து இவர் இருப்பார், அந்த ஆஃபீஸில் இருப்பார்.
ஓகே. ஆ
விஓ வந்து ஏதாவது ஒரு எழுத்து பண்ணி சொன்னார்னா அதை எழுதி கொடுக்கறது.
ம்
மொத்தத்தில் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் கிராமத்தில் என்னென்ன சட்ட பிரச்சனை நடந்தாலும் கூட விஓ கவனத்துக்கு கொண்டு வருவது அவர் தான் கொண்டு வருது.
அவர் தான். ஆ
அவர் தான் வந்து ஏதாவது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அடிக்கடி பிரச்சனை, இல்லை ஏதோ கம்மாயில் மரம் வெட்டிட்டாங்க, இல்லை தண்ணி அரைச்சிட்டாங்க, revenuedepartment சார்ந்த எந்த ஒரு இஷ்யூக்கும் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து அவர் இன்ஃபர்மேஷன் ஃபஸ்ட்டு முதல் இன்ஃபர்மேஷன் அவர் தான் கேதர் பண்ணி கொண்டு போய் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட சேர்க்கக்கூடிய ஒரு நபர்.
ம் அப்போனா அவர் வந்து அந்த ஊரில் இருப்பாரா?
5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் அவர் இருக்கணும் மேக்ஸிமம். ரூலை அதான், அந்த ரூலை தான் இப்போ படிக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து அந்த ஆமாம் எக்ஸாக்ட்லி.
ஆ ஓகே. அப்போ உள்ளூர்காரவங்களாக தான் இருப்பாங்க,
பெரும்பாலும் இந்த கிராம உதவியாளர் நீங்கள் உள்ளூர், அதாவது அந்த என்ன மங்களக்குடி வருவாய் கிராமம்னா அந்த வருவாய் கிராமத்துக்குள்ளே தான் அவர் குடியிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும்
அதுக்குள்ளே தான் இருக்கணும்.
அதாவது
ஆ
அவர் மேக்ஸிமம்
என்னன்னா, அந்த வருவாய் கிராமத்தை சார்ந்தவர்னு இல்லை, அவர் யாரோ அவர் வந்து அந்த வருவாய் கிராமத்துக்குள்ள இருக்கணும்.
ம்
அவர் வந்துட்டு அந்த வட்டாட்சியருக்குள்ள உள்ள ஒருத்தராக இருக்கலாம்.
இருக்கலாம். ஆ ஆ
இருக்கலாம். பட் ஆனால் அவர் மொத்தத்தில் அந்த வருவாய் கிராமத்துக்குள்ள 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் பணி செய்யக்கூடிய நபராக இருக்கணும்.
ஓ ஓகே ஓகே, புரியுது.
அதை தான் நம்ம வாசிக்க போகிறோம். அது நம்ம அந்த ரூலை வந்து நம்ம பின்னாடி பேசலாம்.
ஆ சரி.
ஆல்ரெடி இந்த பொறுப்புக்கு வந்து சம்பளம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து 7000லேருந்து அவங்களோட அனுபவத்தின் அடிப்படையில் சம்பளம் கொடுத்துட்ருக்காங்க.
ம்
முன்னாடி வந்து பகுதி நேரமாக இருந்தது, அப்புறம் முழு நேர பணியாக வந்து மாற்றி இருக்கிறாங்க.
பகுதி நேரம்னா
பகுதி நேரம்னா வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா முழு நேர ஊழியர் இல்லை இவர், டெம்பரவரி அந்த மாதிரி வந்து இருந்தாங்க.
இது டெம்பரரி தானா? ஓ
அப்புறம் அவரை வந்து கவர்மெண்ட் ஷாப்பாகவே வந்து கொண்டு வந்திருக்காங்க.
மாற்றிட்டாங்க. ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதற்கான அரசாணையும் கூட போட்டிருக்காங்க, இவருக்கு எவ்வளோ சம்பளம் வேணும்.
இல்லை, இவருக்கு பதவி உயர்வுலாம் இருக்கா? இது
உண்டு.
உண்டு உண்டு.
ஆ
அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குது.
அதாவது உதவியாளர்,
விஓ,
இத்தனை வருஷம் ஒரு
விஓக்கு அடுத்து
ஆர்ஐ வருவார்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா.
அப்படிங்கிற அந்த இதெல்லாம் வந்து
ஆ
அந்த மாதிரி வந்து பதவி உயர்வுகள் வந்து இருக்கு.
ஓகே ஓகே. அப்போ இது வந்து எக்ஸாம்லாம் கிடையாது இதுக்கு?
இதுக்கு எக்ஸாம்னா நேரடி நியமனம் அந்த மாதிரி பண்ணுவாங்க.
நியமனம்.
கலெக்டருக்கு கீழே வந்து இது நடக்கும். நம்ம அதை ரூல் முழுசாகவே நம்ம படிக்கலாம்.
சரி. ஆ
ஆக்சுவலி இந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு கீழே இருக்கக்கூடிய கிராம உதவியாளர், அதாவது village VO assistant, sorry VO helper அல்ல, விஓ அசிஸ்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
assistant. ஆ ஆ ஆ
ஸோ இதுதான் சரியானது. 2299 காலி பணியிடம் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது.
இப்போ ஆ
அந்த பணியை நிரப்புறதுக்கு நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. அதுக்கு முன்னாடி அரசாணை ரூல் விட்டுருக்காங்க.
இது எங்களுக்கு வேலை கிடைக்குமா? இல்லை இல்லை இல்லை, எங்களுக்குன்னு இல்லை, அப்ளை பண்ணுறவங்களுக்குலாம் வேலை கிடைக்குமா?
வேலை கிடைக்கும்.
என்ன கிடைக்கும்?
இல்லை, அதை கடைசியில் சொல்லுவோமே.
அந்த அரசாணையை வந்து சகோதரர் திரு நமக்குள் நாம் சரவணனும் காமர்ஸ் ஆசிரியருமான திரு சரவணன் அவர்கள் வந்து நம்மளுக்காக வாசிப்பாங்க.
அதாவது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை.
ம்
ஸோ அவங்க வந்துட்டு இந்த கிராம உதவியாளருக்கான ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்
ஸோ அது என்னென்னா ஒரு 6 கட்டமாக வந்துட்டு அதற்கான ஒவ்வொரு விடயம் என்ன அப்படிங்கிறது இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கி இந்த பணி நிறைவு பணிக்கான ஒரு அரசாணையாக தான் இது இருக்குது.
ஓகே.
இதில் முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா 6/7/1995 வருவாய்த்துறை அரசாணை நிலையை வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, உதவியாளர் பதவியினை முழு நேர கிராம உதவியாளராக சிறப்பு காலமுறை ஊதிய நிலையில் நிர்ணயம் செய்து ஆணையிடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
95
95.
1995ல வந்து
அப்போ தான் முழு நேரமாக ஆகுது அது.
ஆமாம்.
அந்த பதம் முழு நேரம்
ஓ,
அதுக்கப்புறம் 1998 17/6/1998 என்ன ஒரு அரசாணை வருதுன்னா, தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி விதிகள் வெளியிடப்பட்டது. அதற்கான ஒரு வரையறை, ஒரு
அது
ஒரு வரையறை.
பணி விதிமுறை
விதிமுறை. ஆ
98ல் விதிமுறை
வெளியிடப்பட்டிருக்குது.
ஆ ஓகே. ஆ
அதுக்கப்புறம் 2015 அந்த அரசாணையில் இருக்கக்கூடிய விதிகளில் வந்துட்டு விதி 2 மற்றும் 7க்கு திருத்தம் வெளியிட்டிருக்காங்க.
திருத்தம்
ஓகே.
அதில் ஒரு சில விஷயங்கள் அந்த 2 விதிகளை மட்டும் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க.
மாற்றம்
அடுத்து 2020 என்ன பண்ணுறாங்கன்னா, கிராம உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வந்துட்டு அப்போ தான் வெளியிடுறாங்க.
எப்படி நிரப்பணுங்கிறத.
அப்போ தான் எப்படி அதை வந்து வெளியிடணும் அப்படின்னு.
ஆ ஓகே ஓகே.
இப்போ விஓஎல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான்.
டிஎன்பிஎஸ்சி எழுதி
ஸோ
குரூப் 4ல் வந்துடும்.
வராங்க.
இதற்கு வந்துட்டு அப்படியாக இல்லாமல் நேரடி தேர்வு தான் இது பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விதிமுறையை
ஆ ஆ
இத்தனாவது படிச்சிருக்கணும்,
வெளியிட்டிருக்காங்க. ஆமாம்
ம்
ஒரு இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன் இருக்கணும்,
ஆமாம், அதுக்கு வந்துட்டு ஒரு
அந்த ரூல்ஸ் எல்லாம்.
தமிழ் வாசிப்பு திறன் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு
வழிமுறைகள்லாம் அதைத்தான் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன்.
ம்
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2025 என்ன பண்ணுறாங்கன்னா, கிராம உதவியாளர் முறை மற்றும் பணி நியமனம் தொடர்பாக திருத்திய வழிகாட்டு நெறிமுறையை வந்துட்டு வெளியிடும் பொருட்டு கூடுதல் தலைமை செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் அரசுக்கு முன்மொழிவு அனுப்பியுள்ளார்.
அதுதான் இது. அந்த இதுதான்
அது முன்மொழிவு ஜீவோ இல்லை, முன்மொழிவு ஜீவோ
அதுதான் அனுப்பியிருக்கிறார்.
முன்மொழிவு அனுப்பியிருக்காங்க.
ஆமாம்,
அனுப்பியிருக்காங்க.
அது முன்மொழிவு ஏற்று போட்ட ஜீவோ தான்.
அது கூட பதில் தான்.
ஆமாம்.
ஏற்று போட்ட ஜீவோ.
அடுத்து ஆறாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது 2025லேயே அந்த காலகட்டத்திலேயே
ம்
தமிழ்நாடு கிராம உதவியாளர்கள் பணிக்கான சிறப்பு விதிகளில் 6 மற்றும் 11க்கு அந்த ரெண்டு விதியை மட்டும் ஆறாவதாக படிக்கப்பட்ட அந்த விதிகளை மட்டும் திருத்தங்கள் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க.
ம் ம் ம்
ரைட்டுங்களா?
6 11
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்படியாக இது கொடுக்கப்பட்டுள்ள இந்த இதில் இந்த கூடுதல் தலைமை செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் அவரின் கருத்துருவினை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து அதனை ஏற்று கிராம உதவியாளர் பணி நியமனத்திற்கான தேர்வு முறை மற்றும் மதிப்பெண் வழங்குதல் தொடர்பாக ஒரு வழிமுறையை வந்துட்டு இப்போ கொடுத்துருக்குறாங்க.
இப்போ போட்டிருக்காங்க.
ம் ம்
பண்ணிட்டோம்.
இப்போ கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஏற்கனவே வந்துட்டு கல்வி தகுதிங்கிறது 5வது இருந்துச்சு, அப்புறம் 8வது இப்படிலாம்
ஆ ஓகே.
ஆமாம்.
மாறுனுச்சு.
ஆ
இப்போ அந்த இதில் தான் திருத்தம் செய்யப்பட்டதுன்னு ஒரு 2 முறை திருத்தம் செஞ்சுருக்காங்களே. இப்போ
ஆமாம் ஆமாம்
ம்
2025 பண்ண திருத்தம் தான் நினைக்கிறேன்.
ம்
ஆ
அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இடைநிலை பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்வில் SSLC 10th வந்துட்டு 10th வரைக்கும் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் SSLC அது படிச்சிருக்காங்க. ம்
இதில் வந்துட்டு ஒரு பாடமாக தமிழில் கட்டாயம் படிச்சிருக்க வேண்டும்.
தமிழ் படிச்சிருக்காங்க.
அது வந்துட்டு தமிழில் வந்துட்டு இப்போ சில பேர் வந்துட்டு ஆப்ஷனல் லாங்குவேஜ் எடுப்பாங்க, தமிழ் ஆப்ஷனல் லாங்குவேஜ்.
ஆ ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் அவங்க விண்ணப்பிக்கிறாங்கன்னா TNPSC வந்துட்டு தமிழ் தேர்வுன்னு ஒன்று வைப்பாங்க,
தனியாக.
ஆமாம் ஆமாம்.
ஓ ஆ
அதில் வந்துட்டு கூட தேர்ச்சி பெற்றிருக்க வேணும். இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ 10த்துன்னு சொன்னவொடனே அப்போ 10த்துன்னா கட்டாயம் பாஸ் பண்ணியிருக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை.
ம்
10th எழுதியிருந்தால் போதும்,
ம்
படித்து பரீட்சை எழுதியிருக்கணும்.
கட்டாய தேர்ச்சி அப்படின்னு இல்லை.
ஆ
அதே நேரத்தில் தமிழ் வழி தமிழில் படிச்சிருக்குங்கிறது அது தேவைப்படும்.
அது தேவைப்படும்.
கட்டாயம்
ஆ கட்டாயம்.
SSLCங்கிறது ஒரு சர்டிஃபிகேட் நீ வாங்கி வச்சிருந்தா போதும்.
ஆ ஓ ஆ
ஸோ அதுதான் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மதிப்பெண் பட்டியல் கட்டாயம், அதை சமர்ப்பிக்க வேண்டும்.
ம்
அது வந்துட்டு மதிப்பெண் வந்து 10 மார்க் கொடுத்துருக்காங்க.
இந்த குவாலிஃபிகேஷன் தான் 10 மார்க்கு.
இந்த 10 மார்க்கு.
ஆ
அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா ஓகே ஓகே
ஆமாம். அடுத்து வந்து அதாவது இருசக்கர மோட்டார் வாகன ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பின் இதுக்கு வந்து தேர்வுலாம் நடத்த தேவையில்லை
ம் ம்
தேவையில்லை.
அப்படின்ட்டாங்க.
ஆ வண்டி ஓட்டி காமிக்குது,
ஆமாம் ஆமாம்
லைசன்ஸ் இருந்தால் போதும்.
வண்டி ஓட்டி காமிக்கிறான் இல்லை.
அல்ல ஆமாம். அவன் பாட்டுக்க அவன் லைசன்ஸு வண்டி வாங்கினா லைசன்ஸ் வாங்கினா அங்கேயே ஓட்டி பார்த்தா லைசன்ஸ் வாங்கியிருப்பாங்க. மறுபடியும் எனக்கு நீ வண்டியை ஓட்டி காட்டுங்களா சொல்லக்கூடாது.
ஓட்டி காட்டுன்னு சொல்லக்கூடாது.
இதுக்கு காரணம் இருக்குது. ஏன் அதை வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, வண்டி ஒன்று அது சில விஷயங்கள் இருக்குல்ல,
நடக்கும் நடக்கும்.
இருக்கு இருக்கு.
அதுக்கு ஆமாம்.
லைசன்ஸ் இருக்க வண்டி ஓட்டுவியா?
ஆனால் ஒரு அரசாணைன்னு ஒன்று பண்ணும்போது அதெல்லாம் தெளிவாக அதெல்லாம் பண்ணிடுறாங்க.
தெளிவாக பண்ணுறாங்க.
ஆனால் அதுலேயும் ஓட்டையை கண்டுபிடிச்சி அதை என்ன பண்ணணும்னா அது அதிகாரிகள் அது செலவு செய்வாங்க.
ஓட்டைகள் கண்டுபிடிச்சி நம்ம விட்டுருவாங்க. ரைட் ஓகே. இது செகண்ட். அதுக்கு எவ்வளோ மார்க்கு?
இப்போ மிதிவண்டி அல்லது இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் இருப்பின் தேர்வு மூலம் கண்டறியப்பட வேண்டும், முழு மதிப்பெண்கள் வழங்கப்பட வேண்டும்.
ம் ம்
ம் ம் ம்.
ம் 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 ஓகே.
அதுக்கு எவ்வளோ மதிப்பெண்ணு?
10 மதிப்பெண் அதுக்கும் கொடுக்கணும்.
10. ஓகே.
அடுத்து வாசித்தல் மற்றும் எழுதும் திறன்.
ம்
ஏன்னா நீங்கள் சொல்லும்போதே சொல்லிட்டீங்க அவருக்கு அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
அப்போ அவர் எழுத்து வேலை பூரா அவர் தான்.
அவர் தான் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவர் தான் பார்க்கணும். அப்படிங்கிற போது அதை பற்றிய திறன் இருக்கணும். அதனால
வாழைப்பழம் அப்படின்னா வாழைப்பழம்னு எழுதிட்டு இருக்காங்க.
ஏன் இந்த தமிழ் வழி அப்படிங்கிறத முக்கியமாக சொல்கிறாங்கன்னா இதுக்காகத்தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகே ஓகே.
ஆமாம். இப்போ வாசிக்கும் திறனுக்கான தேர்வு அது தமிழில் தான் அந்த தேர்வு இருக்கணும்.
ம்
அடுத்து எழுதும் திறனுக்கான தேர்வு அதுவும் தமிழில் தான் இருக்கணும்.
ம்.
நேர்காணல் காணும் குழுவின் முன் வாசித்திட மற்றும் எழுதிட வேண்டும்.
ஓகே.
இது என்னன்னா தேர்வுன்னு சொன்ன உடனே இதுக்கு தனியாக ஒரு தேர்வு வச்சு அது அப்படி இல்லை. அந்த நேர்காணல் நடத்துகிறாங்க இல்லையா, அப்போவே வந்துட்டு ஒரு பேப்பரை கொடுத்து இதை எழுதுங்கன்னு சொல்லுவாங்க.
டிக்டேட் மாதிரி பண்ணுவாங்க. ஆ.
ஆனால் சொல்லுவாங்க, உட்கார வச்சு ஒரு இதை கொடுத்து அதை ஃபில்லப் பண்ண சொல்லுவாங்க.
சொல்ல சொல்ல எழுதணும். ம்.
அப்போ நம்ம அதை
ஆ ஆ
இப்போ என்ன செய்யணும்னா, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதுலேருந்து சில விஷயங்கள் தமிழ் சொல் வரும் தெரியுங்களா, அதெல்லாம் பிழை இல்லாமல் எழுதி காட்டுங்க அப்படின்னு
எழுதும்போது அது நம்மளோட ஹேண்ட் ரைட்.
ஆ அப்படிதான்.
சொன்னாங்கன்னா 2299 காலி பண்ணிட்டோமா, அதில் 10-15 தான் நிரம்பணும்.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் இருக்கும்.
ஆனால் ஒரு பேசிக்காக தமிழ் மொழியை பேச தெரிஞ்சால் போதும்ல.
பேசுங்க.
ஆ.
ஓகே.
ஏன்னா கிராம மக்களுக்கு புரியும் விதமாக பேசணும். நீங்கள் சீவக சிந்தாமணி மணிமேகலைலாம் அங்கே உள்ள கிராமத்தில் மக்கள் புரியாதுல்ல.
ஏங்க தமிழ் ரொம்ப முக்கியமுங்க. அப்புறம் தமிழ்
சரி சரி.
அது முக்கியம்
ரெண்டு கட்சிக்காரங்களும்
இல்லாட்டினா வேற மாதிரி போயிடும்.
முக்கியம்ங்க, அப்படி
அடிச்சுக்கிறாங்க.
இல்லை இல்லை, இதை விட்டு கடந்துருவோம்.
முக்கியம்.
ரெண்டு கட்சிக்காரங்களும் அடிச்சுக்கிறாங்க.
இல்லைன்னா நீங்கள் வேற ஆளுங்க சொல்லிடுவோம். இல்லை இதை கடந்துருவோம்.
அதுக்கு 10 மதிப்பெண் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வசிப்பிடம் எப்படி இருக்கணும் அப்படின்னா தற்போதைய முகவரி சான்றுடன் உறுதிப்படுத்த வேண்டும்.
ம் ம்.
ம்.
இப்போ எங்கே வசிக்கிறாங்கிறத உறுதிப்படுத்த
எல்லாம்
ஆ ஆ ஆ.
வேண்டும்.
இருப்பிட சான்று.
அது வந்துட்டு
ம்.
ரைட்.
சம்பந்தப்பட்ட கிராமத்தில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும்.
ம். ஓகே.
ஓ, கிராமம் அந்த குரூப்புக்குள்ளே இருக்கணும்.
இருக்கிறவராக இருக்கணும்.
அந்த குரூப்புக்குள்ளே இருக்கணும், அதில் எந்த மாற்று
வருவாய் கிராமத்துக்குள்ளே.
ஆமாம்.
கருத்தும் கிடையாது.
ம்.
சொன்னதான்.
சம்பந்தப்பட்ட தாலுகா எல்லைக்குள் வசிப்பவராக இருக்க வேண்டும்.
ம்.
Okay okay.
Okay.
ஆ ஆ.
நாளது தேதியின்படியான தாலுகா அதிகார வரம்பிற்கு உட்பட்டு அந்த
ஆ
ம் ம்.
தாலுகாக்குள்ளே இருக்கணும்.
இருக்கணும்.
இருக்கணும், அந்த தாலுகாக்குள்ளே இருக்கணும்.
ஆ ஆ.
அதாவது என்னென்னா இப்போ ஒரு இதில் வந்துட்டு விண்ணப்பம் நம்ம செய்கிறோம். இப்போ சிறுமலைக்கோட்டைக்கு நம்ம வந்துட்டு விண்ணப்பம் செய்கிறோம் அப்படின்னா அந்த சிறுமலைக்கோட்டையில் வந்துட்டு யாருமே விண்ணப்பம் செய்யலை, இல்லை அதுக்கான எலிஜிபிளோட ஆள் இல்லை
ம் ம்
யாரும் இல்லைன்னா
ம்.
அப்படிங்கிற போது அந்த தாலுகாவில் வேற யாரும் விண்ணப்பம்னா
வேற
ஆ இல்லை, அதான் இது மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்க.
அவங்கள அதை இது பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சம்மந்தப்பட்ட கிராமத்தில், அப்போ இதுக்கு தான் ஒரு வேரியேஷன் கொடுத்தாங்க.
ஆ.
அந்த சம்மந்தப்பட்ட கிராமத்தை சேர்ந்தவர்னா 35 மதிப்பெண் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆ ஆ.
அப்படி இல்லாமல் அந்த தாலுகாவில் வேறு பகுதியில் உள்ளவராக இருந்தால் 30 மதிப்பெண்.
ம். 30 மதிப்பெண்.
30 மதிப்பெண்.
ஸோ இப்படியாக அந்த மதிப்பெண் விடயம் இருக்குது.
ஆ ஆ ஆ.
ரைட்டுங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று இதை நம்ம இந்த வாசித்தல் மற்றும் இப்போ எழுத்துத்திறன் இருக்கு இல்லையா, அது மதிப்பெண் வந்து 10ன்னு சொன்னேன், 30 மதிப்பெண் அதுக்கு.
ஆ 30 மதிப்பெண்.
30 மதிப்பெண். ஆ.
சரிங்களா? சரி, அடுத்து நேர்காணல். அது எப்படி இருக்கும்னா வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர், தனி வட்டாட்சியர், அதாவது சமூக பாதுகாப்பு திட்டம், நில எடுப்பு, நெடுஞ்சாலை, சிப்காட், நிலவரி திட்டம், என்ன
ம். ஓ, இவ்வளோ பேர் இருக்காங்களா வட்டாட்சியர்?
ம்.
இப்படியான அதாவது பின்வரும் 3 அதிகாரங்களை கொண்ட குழுவாக வந்துட்டு இந்த நேர்காணல் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது.
ம் ம் ம்.
இந்த 3 சொன்னோம் இல்லையா, அதாவது வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், அடுத்து பிற தனி வட்டாட்சியர் இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்க மூலமாக இந்த நேர்காணல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்படி நடத்தப்படும் போது அதுக்கு 15 மதிப்பெண் கொடுக்கணும்.
அது
அப்போ பாருங்கள், அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடியவரோ இல்லை பக்கத்தில் இருக்க கிராமத்தை வச்சுங்களா அதுக்கு 30 35 மதிப்பெண் சொல்லிட்டாங்க.
ம் ம்.
அடுத்து தமிழில் பேச தெரிஞ்சு எழுத தெரிஞ்சு அதுக்கு 30 மதிப்பெண். இதுக்கு தான் அதிகமான மதிப்பெண் இருக்குது.
அதிக மதிப்பெண். ம் ம்
ரெண்டுக்கும் அதிகமான மதிப்பெண்
நேர்காணலுக்கு வந்துட்டு 15 மதிப்பெண் தான்.
ம் ம்
சரி, அடுத்து விண்ணப்பதாரர்கள் நேர்காணலில் கலந்து கொள்வதற்கு முன்பாக அவர்களது தகுதி குறித்து சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும்.
ம்.
என்ன அப்படிங்கிற இந்த சொன்ன மேலே சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம்
நேர்காணலில் கலந்து கொள்வதற்கு முன்னால் அவர்களுக்கு என்ன தகுதிங்கிறதோ அதை சமர்ப்பிக்க வேண்டும். அது வந்துட்டு என்னன்னா ஒரு இதை கொடுப்பாங்க, அதில் வந்து எல்லாத்தையுமே எழுதி அந்த அப்ளிகேஷனோடு நம்ம இது பண்ணி கொடுக்கணும்.
ஃபார்ம், அப்ளிகேஷன் ஃபார்மு. ம்.
அடுத்த நேர்காணலில் கலந்து கொள்ளும் விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு குழுவில் உள்ள தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்கள் விண்ணப்பதாரர்களின் செயல்பாட்டிற்கு ஏற்ப தனித்தனியே மதிப்பெண்கள் வழங்க வேண்டும். இப்போ நான் சொன்னோம் இல்லையா, 3 குழுக்கள், இவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க மதிப்பெண் வழங்கி அதை வந்துட்டு சரி
அதான்
அந்த இது அது என்ன அதில் அந்த விஜய் டிவியில் கூட நடத்துவாங்களே
பார்த்தா
அது கலக்க போகுது யாரா சூப்பர் சிங்கரா?
கலக்கு சூப்பர் சிங்கருக்கு அவங்க இந்த 3 சர்ச்சஸ் மார்க் போடுவாங்களா
அதான் 30 மார்க்கு
ஆமாம் அந்த மாதிரி அவங்க மதிப்பெண் வழங்கணும்.
இல்லை, அப்படி சொன்னா தான் புரியும்.
இல்லை, 30 மார்க்குனா 30 மார்க்கு நீங்கள் 30 மார்க் மார்க் போடுவீங்க, நான் 30 மார்க்கு, இவர் 30 மார்க்கு.
அதில் ஆவரேஜ் அதன்படி வழங்கப்படும் மதிப்பெண்களின் சராசரி கணக்கிடப்பட்டு ஆவரேஜ் கணக்கிடப்பட்டு நேர்முக தேர்வில் பெற்ற மதிப்பெண்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்புறம் சராசரி, அதில் சராசரி எடுத்து
அந்த 15 மார்க்குக்கு அந்த அதுதான் அதுதான்.
அப்போ 3 அதிகாரியுமே கரெக்ட் பண்ணணும். 3 அதிகாரியும் இல்லை இல்லை கரெக்ட் பண்ணணும்னா நம்ம
ஆமாம், நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம்,
ஓ ஆமாம், திறன்
அவங்க
பர்ஃபார்மன்ஸில்
காட்டியா
கேட்குற கேள்விக்கு நம்ம சரியாக பதில் சொல்லணும். அதுதான், நீங்கள் தப்பாக எதுவும் நினச்சிட வேண்டாம், அப்படித்தானே?
இல்லை இல்லை, திறன் காட்டி தான்
ஆமாம் ஆமாம்.
அடுத்து விண்ணப்பதாரர்களின் ஒட்டுமொத்த செயல்பாட்டிற்கு ஏற்ப வழங்கப்படும் மதிப்பெண்கள் குறைந்தபட்சம் 6 மதிப்பெண்கள் முதல் அதிகபட்சம் 12 மதிப்பெண்கள் வரை வழங்கப்பட வேண்டும்.
இந்த
எதில்? இந்த நேர்காணலுக்கு, இது நான் சொல்லக்கூடிய நேர்காணல் தொடர்பான அந்த 15 மதிப்பெண்களுக்கு
நேர்காணல்.
6க்கு கீழேயும் போகக்கூடாது, 12க்கு மேலேயும் போகக்கூடாது.
மேலே போகக்கூடாது.
ஆனால் 15 மார்க்கு.
15 மார்க்கு. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விண்ணப்பதாரருக்கும் 12 மதிப்பெண்களுக்கு அதிகமாகவோ அல்லது 6 மதிப்பெண்களுக்கு குறைவாகவோ வழங்கக்கூடாது.
ஓ ஃபுல்
6க்கு கீழே இருந்தால் அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லாதவனா அப்போ அவன் எப்படி 10th pass பண்ணாங்கிற கேள்வி வரும்.
யாரும் ஃபெயில் ஆகக்கூடாது.
12க்கு மேலே ஐயோ அவ்வளோ பெரிய நாலேஜ் உள்ளவங்களா அப்படின்னு வரும்.
அப்போ
அப்போ நீ இதை சரி பண்ணிக்க.
இப்போ இவர் கலெக்டரே பதவியே கொடுக்கலாம், இவருக்கு போய் நம்ம எப்படி
ஆமாம் அப்படிங்கிறத அந்த இதை சொல்லியிருக்காங்க. அடுத்து தகுதி பெற்ற அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் விடுதலின்றி நேர்காணல் நடத்த வேண்டும். யார் யார் தகுதியோ அவங்க எல்லாருமே வர வச்சு நடத்தணும்.
யாரையும் மிஸ் பண்ணிடக்கூடாது.
இல்லை முடிஞ்சு வச்சு நாங்கள் எடுத்துட்டோம் சரி போங்க போங்க அப்படின்லாம் அனுப்பக்கூடாது.
அப்படி சொல்லக்கூடாது.
எத்தனை பேரும் அத்தனை பேரும் நடத்திடு, நடத்து.
அப்ப நீ ஆளே எடுத்திருந்தாலும் நடத்துவிய.
ஆமாம்.
இல்லாட்ட நம்ம போகிறோம் எழுத
எங்க
அதே நேரத்தில் நேர்காணலில் கலந்து கொள்ளாத விண்ணப்பதாரர்களை தேர்வு செய்யக்கூடாது.
இப்போ கோட்டாட்சியர் தானே இந்த இன்டர்வியூ எடுக்கிறாரு.
கலந்து கொள்ளாதவர்கள்
கலந்து கொள்ளலைன்னா அவங்கள தேர்வு செய்ய, கலந்து கொண்டவங்கள தான் தேர்வு செய்யணும்.
ஏண்ணே
ஏஜ் எலிஜிபிலிட்டி இருக்கும்ல,
ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, நான் ஒரு விஷயத்தில் அனுபவப்பட்டேன்.
நீங்கள் போயிருக்கிய
ஆமாம், அதாவது இந்த விடயத்துக்கு இல்லை, இன்னொரு விடயத்துக்கு
அண்ணன் கால் வைக்காத இடமே கிடையாது.
அந்த இடத்துக்கு போயிருக்கிய.
யூனியனுக்கு ஒரு இன்டர்வியூ போயிருந்தேன்.
யூனியனுக்கு தானே நீங்க உங்களை மாதிரி ஆள் யூனியனுக்கு தான் போவிய.
அங்கே என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டு குஞ்சங்குளம் பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் நான் ஒரு ஆள். அப்போ ராம்நாடுக்கு வந்துட்டு தேர்வு எழுத வர சொன்னாங்க. போனோம், தேர்வு எழுதணும். அதில் 2 பேர் தான் தேர்வு எழுதணும்.
ம்
சரின்னு தேர்வு எழுதிட்டு வந்தாச்சு. அங்கே சில குளறுபடியாக இருந்துச்சு. அப்போ ஏன்னா ராம்நாடுல இருக்க அனைத்து ஒன்றியமுமே அங்கே நடந்ததுனால அது சில குளறுபடி இருந்துச்சு. அப்புறம் அந்தந்த யூனியன்லேயே நடத்திக்கங்கன்னு சொல்லி திருவிடானையிலேயே நடத்துனாங்க. அப்போ போனோம். அப்போ நான் ஒரு ஆள் தான் போனேன்,
ம்
ம்
நல்லா தெரிஞ்சுக்கணும். போயாச்சு. சரி, அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு வர சொன்னாங்க. போனால் அங்கே ஒருத்தரும் வரல, நான் மட்டும்தான் போனேன்.
ம்
ம்
சரி, அப்பா அவர்கிட்ட கேட்குறேன், நீங்கள் தான் அப்படின்னு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அண்ணன் போஸ்ட் நம்ம தான்.
கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா வேற நபரை தேர்ந்தெடுத்துட்டாங்க.
அவர் தான்
பரீட்சைக்கு வராம தான்.
அவர் வரவே இல்லையே.
வரவே இல்லையா?
இங்கே வரவே இல்லைனாலும் கலந்து அவங்கள வந்துட்டு எதுவும் கண்டுக்க கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் அங்கே வராது. என்னன்னு கேட்டால் அவங்க காலையிலே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நானும் காலையிலே வந்து சொல்லிட்டு போயிருப்பேன்ல.
எழுத்து தேர்வு, எழுத்து தேர்வா?
நான் காலையிலே நேர்முக தேர்வுக்கு தான் காலையில இருந்து 5 மணி வரைக்கும் உட்காந்துருந்தேன்.
நேர்காணல்.
நான் முட்டாள்.
ம்
அவங்க காலையிலே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ இது என்ன இது? அப்போ
நீங்கள் காந்தியை காட்டலை. நம்ம தேசத்தில் வந்து காந்திங்கிற ஒருத்தரை நீங்கள் அவர் காட்டியிருக்கணும், காட்டாமல் விட்டுருக்கீங்க. அதான் பிரச்சனையே.
ஆமாம், அந்த மாதிரி அது தொடர்பாக ஒரு வீடியோ என் சேனலில் போட்டு
காந்தி முக்கியமான தலைவர். அது எந்த வருஷம்?
போட்டியலா
கடைசியில் அந்த நபர் அதை பார்த்து, என்ன சார் இப்படி பேசியிருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமா வைமானு, தெரிஞ்சாலும் தெரிஞ்சாலும் நடந்து இதாங்க நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி.
இது எந்த வருஷம் இது நடந்ததுலாம்?
இது நடந்து கொரோனா முடிஞ்சு அடுத்த 2020
ஐயா? நாங்கள் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமும் நாங்கள் நேர்காணலுக்கு போவோம், அப்பவும் பேசுவோம்.
இல்லைண்ணா, அப்போ ஆர்டிஐ பயன்படுத்திருக்கணும் நம்ம.
பயன்படுத்தியிருக்கோம். அதுலேயும் ஒரு ஆள் பயன்படுத்தி ஆணையத்தில் கிடக்கு, கவலைப்படாத.
ஓ
நம்ம ஆள் ஒருத்தர் பயன்படுத்தியிருக்கான்.
அந்த மாதிரி இல்லை, எப்படி தேர்ந்தெடுப்பாங்கிறதுக்கு. ஆனால் இங்கே அது அப்படி நடக்காதுன்னு நம்புவோம், அவ்வளோதான்.
புரியுது புரியுது.
ரைட், ஓகே, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
நம்பிக்கை.
நம்பிட்டியில்
அப்படி நம்புறதுனால தானே நம்ம இதை பேசுகிறோம்.
பேசுகிறோம் சார். எல்லாத்தையும் எதுக்கு இந்த வீடியோ போடுறோம்?
இப்போ ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு இதுக்கும் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்பட வேண்டும்.
பரவாயில்ல, சூப்பர் ஜியோவில்.
நேர்காணலில் தேர்வு பெற்றவர்களின் நேர்காணலில் தேர்வு பெற்றவர்களில் ஒன்றுக்கு மேற்பட்டோர் சமமான மதிப்பெண்களை பெற்று ஒரே தரவரிசையில் இடம்பெறும் நிலையில் சம்பந்தப்பட்ட கிராமத்தில் வசிப்பவருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும்.
புரியுது.
ஈக்குவலிசம் மார்க் எடுத்தா
ஈக்குவலா.
இப்போ ஒன்றும் இல்லை, வெளியில் இன்னொரு பகுதியில் இருக்கிறவர் 30 மார்க் எடுத்தேன், இவர் சம்பந்தப்பட்ட கிராமத்தில் இருக்கிறவங்க 35 மதிப்பெண் கொடுத்தேன், ரெண்டு பேருக்குமே எல்லா சராசரிலையும் ரெண்டு பேருமே 75 75 மதிப்பெண் வந்துட்டாங்க அப்படின்னா யாருக்கு முன்னுரிமை?
ஈக்குவலாக இருந்தா
அந்த கிராமத்தை சேர்ந்தவருக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். ஸோ இது நல்ல ஒரு விஷயம்தான், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்.
இதெல்லாம் ஆர்டிஐயில் கேட்குறதுக்கு இந்த ஜீவோ உங்களுக்கு தந்துடுவோம். நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் கேட்கலாம்.
இல்லை, ஆர்டிஐ பேப்பர் நம்ம என்னன்னா, அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்கல்ல, அந்த எக்ஸாம் பேப்பர், இவங்க எழுதின பேப்பர், அதுகளை கேட்கணும்.
ஆ ஆமாம், அது கேட்டுருவோம்.
அப்படியே அவ்வாறு முன்னுரிமை அளித்தும் ஒரே தரவரிசையில் இடம்பெறும் நிலையில் வயது அடிப்படையில் மூத்த விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இப்படி முன்னுரிமை அளிக்கிறீங்க, ஆனால் ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரே கிராமத்தை சேர்ந்தவராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்
ம் எப்படி கொடுக்குறது?
அப்போ என்ன பண்ணணும்? அதில் யார் சீட்டெல்லாம் கொடுக்க வேணாம், அவர் வயது, அவரோட வயது இப்போ இவருக்கு 30 வயசு, இன்னொருத்தருக்கு 32 வயசுனா அந்த 32 வயசுக்காரருக்கு முன்னுரிமை
சீட்டு கொடுங்க. ஓ சரி சரி.
யார் அதிகமாக
கொடுங்க.
அப்போ
கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு.
அப்படி
நம்ம ரெண்டு பேரும் போகிறோம்.
அப்போ யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வேலையா?
ஆ சரி,
இப்படியாக கொடுக்கப்பட்டு இந்த 100 மதிப்பெண்ணுக்கான ஒரு வழிமுறை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்
இதை நான் ஏற்கனவே சொல்லும் போதே சொன்ன விஷயம் தான் என்னென்னா, எஸ்எஸ்எல் தேர்வு தேர்ச்சி அடைந்திருந்தாலும் அல்லது தேர்ச்சி அடையாவிட்டாலும் முழு மதிப்பெண்களை வழங்க வேண்டும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சர்டிஃபிகேட் இருந்தாலே போதும்னு சொல்லிட்டாங்க. விண்ணப்பதாரர் ஓட்டுநர் உரிமம் வைத்திருந்தாலும் அல்லது இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன் பெற்றிருந்தாலும் முழு மதிப்பெண் வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரரின் வாசிக்கும் மற்றும் படிக்கும் திறனுக்கு ஏற்ப மட்டுமே மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விடயங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளர் நியமனம் தொடர்பான அறிவிப்புகள் முறையாக உரிய வழிமுறைகளின்படி வெளியிடப்படுவதை சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் மேற்பார்வையிடல் வேண்டும்.
நோட்டிஃபிகேஷன் வெளியிடும்போது கலெக்டரோட கவனத்தில் வந்து
ஆமாம் ஆமாம்.
இந்த இப்போ நமக்கு இது வந்துச்சுல நோட்டிஃபிகேஷனு, சத்துணவு அதெல்லாம் வெளியில் அங்கன்வாடி.
நோட்டிஃபிகேஷன் வெளியிடணும். அந்த ஆயா சத்துணவு திட்டத்தின் அங்கன்வாடி
அங்கன்வாடி எப்பயும் அதே
சேம் மெத்தட்
சேம் மெத்தடு அதே மாதிரி தான் கேட்பாங்க.
ஸ்டெப் தான். கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான தேர்வு முறை உரிய வழிமுறைகளை பின்பற்ற
அதே மாதிரி தான் கேட்பாங்க.
அதே மாதிரி கேட்க மாட்டாங்க. இது கொஞ்சம் முக்கியமான பதவியில் கேள்விகளை சொல்கிறேன்.
இல்லை
கேள்வியா?
இன்டர்வியூவில்
இல்லைங்க, அதே மாதிரி கேட்பாங்கன்னா எனக்கு கேள்வி தான் நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
இல்லை சரி ரைட்டு,
இல்லை, அது கொஞ்சம் முக்கியமான துறையினால கொஞ்சம் அதிகமாகவே கேட்பாங்க.
சரி,
கண்டிப்பாக கேட்பாங்க.
கண்டிப்பாக.
இப்போ கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான தேர்வு முறை உரிய வழிமுறைகளை பின்பற்றி நடைபெற்றுள்ளதை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்த பின்னர் தேர்வு முடிவுகள் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியராக இணையதளத்தில் வெளியிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாவட்ட வெப்சைட்டில் தான் எழுதணும்.
தேர்வு முடிவுகள் வந்து வெப்சைட்டில் வந்துடும். ஓகே ஓகே, கலெக்டரோட இணையதளத்தில் வந்துடும்.
ஆமாம் ஆமாம். கிராம உதவியாளர் தேர்வு முடிவுகள் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியராக இணையதளங்கள் வெளியிடப்பட்டதை மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
உறுதி செய்யும்
மேற்கூறிய வழிமுறைகளிலிருந்து விதிமீறல்கள் ஏதேனும் ஏற்படும் நிலையில், ஏன்னா இதுதான் உங்களுக்கு RTI ஆர்வலருக்கு தேவைப்படுற விஷயம், நடைமுறையை மீறிய அனைத்து அலுவலர்கள் மீதும் தகுதி வாய்ந்த உயர் அலுவலர்களால் துறை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
தேவைப்படுது. கண்டிப்பாக. அவ்வளோதானா?
மேற்கண்ட ஆணைகளை செயற்படுத்த அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் விரிவான அறிவுறுத்தல்கள் வழங்குமாறு கூடுதல் தலைமை செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார் அப்படிங்கிறத ஆளுநரின்
நோட்டிஃபிகேஷன் வரும்போது வந்து சொல்லிடுவாங்க,
ஆணைப்படி அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க.
இந்த ஜியோ பாஸ் பண்ணிடுவாங்க. சூப்பர், மகிழ்ச்சி.
ஆமாம், இதுதான் வந்துட்டு வெளியிடப்பட்டது.
இதான் அரசாங்கம்.
ஆனால் இந்த சுற்றறிக்கையை பார்க்கும்போது இதுபடிலாம் நடந்தா
நடந்தா அது என்ன கேள்விக்குறி கேள்விக்குறி.
நேர்மையான ஒரு நேர்மையான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அங்கே இந்த இதுக்கு வேலை இல்லாமல் போயிடும். ஏன்னா எங்கே இது உருவாகுது?
லஞ்சல் ஊழல்
காசு கொடுத்து ஒரு வேலையை வந்து பெறணும்னு நினைக்கும் போது தான் அதை ஈடு செய்வதற்கு மக்கள்கிட்ட பிச்சை
போட்ட அமௌண்ட்டு
லஞ்சம் வாங்க.
எடுக்கக்கூடிய நிலைமை வருது. பிச்சை தான், அது பேர் பிச்சை தானே.
பிச்சை தான்.
என்ன பிச்சைங்கிறது? நீ போடுறதை வாங்கிக்கிறது, இதை நீ கேட்டு வாங்குறது, இதுதானே.
என்ன என்னடா மிரட்டி பிச்சை எடுக்கிறியா? அந்த
அந்த மாதிரி. ஸோ அந்த நிலைமை வருது. ஆனால் இதெல்லாம் நடக்கணும்.
நடக்கும். ஆல்ரெடி வந்து நம்ம நடக்கிறதுனால தான் நம்ம Common Man சேனலுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் வந்து இருக்கிறாங்க உண்மையில். அதனால் நாங்கள் வந்து உங்களை ஊக்கப்படுத்துறதுல எப்போதுமே நாங்கள் தயங்கியது இல்லை. இப்போ வந்து அடுத்து வந்து பரோசோ நானும் இந்த இன்டர்வியூவில் போய் நாங்கள் செலக்ட் ஆனோம்னா எங்களுக்கு குச்சி முட்டையாவது கொடுத்து எங்களை பிடிச்சி கொடுத்துருவாங்க. அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இல்லை.
அப்போ நான் வரக்கூடாதா?
அந்த நீங்களா? ஆமாம்,
ஏங்க வாத்தியார் இவர் ஓவர் குவாலிஃபைடு.
ஓவர்
ஓவர் குவாலிஃபைடு
நான் அதை மறைச்சிடுறப்பா, டென்த்தை மட்டும் கொண்டு வரப்பா.
இல்லை, குச்சி முட்டையாவது எங்களுக்கு கொடுத்து லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு எங்களை பிடிச்சி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்ல நண்பர்கள் வட்டம் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நிச்சயமாக நாங்கள் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் எப்படி போய் அதை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் சொல்கிறோம்.
அப்ளை பண்ணணும். ம்.
2299 காலி பணியிடங்கள் இருக்குது. அதனால் இளைஞர்கள் நீங்கள் இந்த பணிக்கு சேரணும்னு ஆவலோடு இருக்கிறவங்க எதிர்பார்த்து காத்துட்ருங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூல் சொல்லியிருக்கப்படி கரெக்டாக வந்து அப்ரோச் பண்ணலை அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி மேல்மட்ட அலுவலர்களுக்கு அந்த தகவலை கொண்டு போய் அதை கவனத்தில் சேர்த்து கேள்வி கேட்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும்
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் இதில் ஒரு விஷயம்ண்ணே, அதாவது இப்போ எல்லாமே இன்டர்வியூ பண்ணி அதை வந்துட்டு ஒவ்வொன்று ரெக்கார்டாக தானே பண்ணுறாங்க. நம்ம அந்த இது முடிஞ்சோடனே நம்மளே
ஆர்டி.
இல்லை அப்படி ரெக்கார்டாக கேட்டு
ஆர்டிஐயில் ஒரு 2J கேட்டுருவோம்,
ஆமாண்ணே,
நம்ம கட்டவிளாகம் பகுதியை சேர்ந்த திரு வினோகர் அப்படிங்கிற ஒரு தம்பி இந்த இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணோன்னே அந்த இன்டர்வியூ வந்து அவனுக்கு சரியாக திருப்திகரமாக இல்லாதனால அவன் வந்து திரும்ப வந்து ஆர்டிஐ போட்டு தகவல் கேட்டிருக்கான்.
கலாய்வு போட்டுருவோம்.
ஆல்ரெடி அவனோட வழக்கு வந்து தற்போது இங்கே இருக்குது. எங்கே இருக்குன்னா ஆணையத்தில் கிடக்கு அவனோட வழக்கு.
ஆணையத்தில் இருக்கு.
அந்த மாதிரி நான் சொன்னேன், ஒன்னோட நிறுத்தாமல் இன்னும் 2-3 போட்டு கேளு.
ம்
அதுக்கிடையில தம்பி வெளிநாடு போயிட்டான்.
ஒரு விஷயம் ஆணையம் வரைக்கும் போகுதுன்னா அப்போ அங்கே ஃப்ராடு நடந்திருக்குன்னு அர்த்தம்.
அதனால இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம் ம்
தரவே மாட்டேன்ட்டாங்க. காம்ப்ரமைஸ் நிறையா வந்து நடந்தது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை.
ம். தேர்வு எழுதின பேப்பர் அந்த மாதிரி கேட்டாங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி
ஆமாம், அவங்க எல்லாமே மார்க் என்ட்ரி பண்ணியிருப்பாங்களே, இதுக்கு இத்தனை மார்க், இது இத்தனை மார்க்
இந்த
மதிப்பெண் பட்டி
என்ட்ரி பண்ணியிருப்பாங்கல்ல.
ரூல் போட்டிருக்காங்களா, இந்த ரூல் படி எலிஜிபிள் எத்தனை பேர் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க, எந்த கிராமத்துலேருந்து செலக்ட் பண்ணீங்க, நம்மளுக்கு எவ்வளோ
அந்த ரூல்.
இதில் எங்கே மாட்டுவாங்கன்னா,
காலி பண்ணிட்டு இருக்குது, இப்போ நம்ம திருவாடானையில் எவ்வளோ காலி பண்ணிட்டு இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
ஆ ஆ. ம்
இதில் எங்கே மாட்டுவாங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க அதர் கிராமத்தை சேர்ந்தவங்கன்னு இருப்பாங்க இல்லையா?
ம் ம்.
அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரே கிராமத்தை சேர்ந்த அந்த கிராமத்தை சேர்ந்தவர் இருக்கும்போது நீங்கள் எப்படி பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவரை நீங்கள் சொல்ல,
ஆமாம், அப்படி கண்டுபிடிக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த இடத்துல தான் வந்துட்டு அவங்க மாட்டுவாங்க.
அதே மாதிரி ஏஜும் பார்க்கலாம்.
கண்டிப்பாக
இந்த
ஏஜ்.
ஏஜும்
ஏஜ் ஒரே
ம்
பார்க்கலாம், கண்டிப்பாக.
கிராமத்தில் 2 பேர் இருக்காங்கன்னா.
இல்லை நிறைய அந்த ரூலை வந்து நம்ம எடுத்து கரெக்டாக அவங்க டாக்குமெண்ட்ஸை வாங்கிட்டோம்னா
ம்
ஆமாம் ஆமாம்.
நம்ம நிறைய விஷயங்களை வந்து கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அப்படி தவறு நடக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வழக்கு கூட நம்ம வந்து பதிவு பண்ணி நம்ம திரும்ப வந்து ரீவென் பண்ணி நம்மளுக்கு சரியான நபர்களை தேர்வு செய்ய வைக்கவும் முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறோம்.
தொடரலாம். ஆ ஆமாம், முடியும் முடியும்.
கண்டிப்பாக.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஜியோட லிங்க் நாங்கள் தரோம், அதனால் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தகவலோடு உங்களிடம் நான் விடைபெற்றுக் கொள்வது நான் முருகேசன்.
நான் உங்கள் ப்ரோஸ்கான்.
நான் மக்கள் பாதை சரவணன்.
நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.